அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். கண்காணிப்புடன் நீண்ட காலமாக தொடரும் மாற்றங்கள் கலாச்சாரங்களாக மாறும். மாறுவது, பின் அந்த மாற்றத்தை இழப்பது, மீண்டும் மாறுவது என்று இந்த முடிவில்லா சுழற்சிக்குள் மாட்டிக்கொண்டிருப்பது எவ்வளவு அலுப்பாக உள்ளது. பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தடை செய்து சமீபத்தில் சென்னையில் ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. யார் அதை பற்றி கவலைப்படுகிறார்கள்? இன்னமும் மக்கள் பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பொது இடங்களில் குப்பை கொட்டுவதை நிறுத்தி 20 ஆண்டுகளுக்கு முன் சிங்கப்பூரிலும் ஒரு சட்டம் போடப்பட்டது. எல்லோரும் அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றனர். ஏன்? இவற்றிலுள்ள வேறுபாடு என்ன? சட்டம் கடைபிடிக்கப்படுகிறதா என்பது சென்னையில் கண்காணிக்கப்படுவதில்லை. ஆனால் சிங்கப்பூரில் அது கண்காணிக்கப்படுகிறது. கண்காணிப்புடன் நீண்ட காலம் தொடரும் மாற்றங்கள் கலாச்சாரங்களாக மாறிவிடும். மாற்றம் என்பது சவாலான விஷயம் அல்ல. ஆனால் அந்த மாற்றம் ஒரு கலாச்சாரமாக மாறுவதில்தான் சவால் உள்ளது. பொது இடங்களில் புகைப்பிடிப்பதற்கு எதிரான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை கண்காணிக்கும் அமைப்புகளோ அல்லது நபர்களோ இல்லை. எனவே சட்டம் சட்ட புத்தகத்தில் மட்டுமே உள்ளது, வழக்கத்தில் இல்லை. இருந்தாலும் சிங்கப்பூரில் குப்பை போடுதல் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டது. அந்த மாற்றம் நீண்ட காலமாக தொடர்ந்து பின்பற்றப்பட்டு இன்று அது சிங்கப்பூரின் கலாச்சாரமாக மாறிவிட்டது. ஒரு சிறந்த பயிற்சி திட்டம், ஒரு நல்ல புத்தகம், ஒரு ஆன்மீக சொற்பொழிவு அல்லது புது வருட பிறப்பு போன்ற வெளிக்காரணிகள் மாறுவதற்கு நிச்சயமாக நம்மை ஊக்குவிக்கின்றன. இத்தகைய மாற்றங்கள் கண்காணிக்கப்படாவிட்டால் உடனடியாக அவை மறைந்து விடுகின்றன. மாறுவது, பின்னர் அந்த மாற்றத்தை இழப்பது என்பது உளவியல் ரீதியாக ஒருவரை செயலிழக்க செய்துவிடும். அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கழகமாக இருந்தாலும் சரி. மாமனிதர்களை சாதாரண மக்களிடமிருந்து வேறுபடுத்துவது எது? மாமனிதர்கள் ஒரு மாற்றத்தை தழுவும் போது அதை கண்காணித்து அது அவர்களது கலாச்சாரமாக மாறும் வரை தொடர்ந்து அதை பின்பற்றுவார்கள். மாறாக உலகிலுள்ள ஏனையோர் தற்காலிக மாற்றங்களை அரவணைத்து அவை கண்காணிக்கப்படாததால் அவற்றை இழக்கின்றனர். பிறகு புது வருடம் போன்ற ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திற்காகவோ அல்லது ஊக்குவிப்பு பயிற்சிக்காகவோ மீண்டும் காத்திருக்கின்றனர். தாங்கள் ஏற்கனவே முயன்று தோற்ற அதே மாற்றத்தை மீண்டும் பின்பற்ற முயற்சிக்கின்றனர். மாற்றங்கள் கலாச்சாரங்களாக மாறும் வரை அவை கண்காணிக்கப்பட்டு நீண்ட காலம் தொடர்ந்தால் உங்கள் வாழ்வு உயரும். இல்லை என்றால் அது ஒரு முடிவில்லா சுழற்சிதான். துவங்கிய இடத்திலேயே முடிக்கப் போகிறீர்கள் என்றால் ஏன் தொடங்க வேண்டும்? நன்றி.